நேதாஜிக்கு ஜப்பான் மேஜர் ஜெனரலுக்கு சண்டை. அப்போது அவன் சொல்கிறான், நீ திரும்பி என்கிட்ட தான் வருவேன். ஏன்? உனக்கு அவன் கட்டுப்பட மாட்டான். யாருக்கு? உன்னுடைய விடுதலை படைக்கு இந்தியன் பிரிட்டிஷ் இராணுவத்தை விட்டுட்டு வெளியே வரமாட்டான்.
ம்.
அவன் பிரிட்டிஷ் இராணுவமாக தான் இருப்பான். சொல்ல விட்டுட்டு போயிடறான். இந்த கேம்பில் மறுபடியும்
இப்போ இந்தியர்கள் ரொம்ப நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படின்னு சொன்னாங்க.
அதான் நான் சொல்கிறேன் பாருங்கள், 12 மணி நேரம் 12 மணி நேரம் பேசுகிறேன்.
ம்.
அவ்வளோ பேர் என்ன சொல்கிறான், எங்களை போட்டு தள்ளிடுங்க, நாங்கள் பிரிட்டிஷுக்கு துரோகம் பண்ண மாட்டோம்.
ம்.
பிரிட்டிஷுக்கு
இறப்பதற்கு தயாராகிட்டாங்க. ம்.
எங்களை பிரிட்டிஷ்காரன் எங்கள் குடும்பத்தெல்லாம் பார்த்துக்குவான், நாங்கள் உங்க கூட சேர மாட்டோம்.
ம்.
யாரோட? இந்தியாவுடைய விடுதலைக்காக உயிரை கொடுக்க தயாராக இருக்கிற நேதாஜி படை இந்திய தேசிய இராணுவத்தில் சேர மாட்டேன்னு சொல்கிறோம். நேதாஜி கண்ணீர் விடுறார். ஜப்பான் மேனேஜர் ஜெனரல்னு சொல்கிறான், நான் சொன்ன அந்த பயில கேட்டியா? 3000 பேரும் எதுக்கு பயன்படுத்தப்பட்டார்கள்? Uyirppaathai.
ம்.
எங்கே நீங்கள் சயான் டு சிங்கப்பூர் ஒரு 4 நாடுகளில் ரயில்வே ட்ராக் போட வேண்டியது இருந்தது. செகண்ட் வேர்ல்டு வாரில் கடல் பூராமே பிரிட்டிஷ்காரனுடைய ஆதிக்கத்திலிருந்து கப்பல் படை.
ம். ம். அதற்கு தொழிலாளர்களாக பயன்படுத்திக்கிறாங்க.
3000 பேர் செத்து போயிட்டான். 3000 பேர் செத்து போயிட்டான். சூரிய ஒளி தரையில் பட்டு 100-150 வருஷம் ஆச்சு. அவ்வளோ அடர்ந்த காடு, அட்டை, பூச்சி, பாம்பு, பல்லி, விஷம், செத்தா போயிட்டான் 3000 பேர். அதில் மட்டும் ஏறக்குறைய இந்திய தொழிலாளர்கள் 40,000 பேர் செத்துருக்கான். எவ்வளோ பேர்? 40,000 பேர் செத்துருக்கான். அதுக்கு பேரே உயிர் பாதைன்னு. 40,000 பேருடைய உயிர் எப்படி போயிருக்கும்?
இல்லை, அதை
அதாவது ஒரு பிரசவத்தில், பிரசவ வழியில் குழந்தையை பெற்றவள் 3 மணி நேரம் தான் அவளுக்கு ஓய்வு. 3 மணி நேரம் கழித்து அந்த ரயில்வே ட்ராக். இப்படி இந்த இனம் 1000 ஆண்டு காலமாக, 2000 ஆண்டு காலமாக இங்கே இந்த இனம் படாத பாடுபட்டு அழிந்து சிரித்து இன்றைக்கி ஒரு 10 கோடி பேர் இருக்கான். இவனுடைய மக்கள் தொகை இன்றைக்கி இந்தியாவை தாண்டி இருக்க வேண்டியது 200 கோடி பேர் இருக்கும். 200 கோடி பேர் இன்றைக்கி எவ்வளோ பேர் இருக்கான்? 6.5 கோடி வாக்காளர் தான் Tamilnadu ட்டில் இருக்கான்.
தங்கள் தவறுகளாலே இந்த குறைவு.
தங்கள் தவறே இல்லை, அவெல்லாம் தவறே இல்லை சார்.
ம்.
அவனை தவறுக்கான காரணி ஆக்கப்பட்டார். அவனை இந்து மதம் அப்படி ஆக்கிருச்சு, அது ஒரு காரணம்.
ம்.
இந்து மதம் நீங்கள் பிரிட்டிஷ்காரன்றது விடுதலை ஆகிற வரைக்கும் அவன் இந்துவாக தானே இருக்கான். சூடு சொரணையெல்லாம் பண்ணிட்டான். யுத்தம் செஞ்சவன், உலகத்துக்கே யுத்தத்தை கற்றுக் கொடுத்தவன் இந்துவாக மாறின பிறகு அவன் மத ரீதியாக அவனை சக்கிலிய பள்ளம்பறைய ஒன்னாநாசுன்னு பிரிச்சுட்டான். பிரித்த பிறகு அவனுக்கு அடிமையாக்கப்பட்டான், அனாதையாக்கப்பட்டான்.
இதை பிரித்தது ஆங்கிலேயர்கள் இல்லைல்ல, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க தானே.
4000 வருஷம் எங்கே சார் ஆங்கிலேயர் வந்தான்?
ம். இப்போதான்.
4000 வருஷம் எங்கே ஆங்கிலேயர் வந்தான்? முட்டாப்பை விருந்தாளிக்கு பிறந்தவன் சொல்கிறான். 4000 வருஷமாக பிரிட்டிஷ்காரன் வந்தான்.
ம்.
1000 வருடங்களுக்கு முன்பு ஆங்கிலேயன் ஒரு நாடே கிடையாது. வரலாறு பூரா பாண்டே சொல்கிறதான் வரலாறு, எச் ராஜா சொல்கிறதான் வரலாறு. இங்கே 8 கோடி பேர் எப்படி இருப்பான்னு பாருங்க. பாண்டேவும் எச் ராஜாவும் தான் வரலாற்று ஆசிரியர்கள், நூல் ஆசிரியர்கள்.
4000 ஆண்டுகளுக்கு முன்பு அசோகரே அழிக்கப்பட்டான். ஆங்கிலேயனை வந்து அழிச்சான் அசோகரை. அசோக மன்னன் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு புத்த மதத்தை தழுவியவன். அப்போவே புத்த மதத்தை அழிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆங்கிலேயன் வந்தானா? இந்த முட்டா பயலுக்கு சொல்கிறேன், இவன் கேட்டுட்டு இருக்கான். இங்கே சார், இங்கே ஒரு நல்ல ஆளை எங்கே லென்ஸ் வச்சு தேடினா கண்டுபிடிக்க முடியல சார்.
இப்போ இந்த இந்து மதம் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது Tamilnadu டில் உருவான அந்த ஆசீவகம் வந்து இந்தியா முழுக்க இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மதத்தை பற்றின செய்திகளையே இல்லை.
இல்லை, வரலாறு பூரா அவன் தானே எரிக்கிறான், அழிக்கிறான். இப்போவே வரலாறு பூரா அவன் தான் சார் சொல்கிறான். நீங்கள் அவன்கிட்ட தானே போய் கிராஸ் செக் பண்ண வேண்டியதாக இருக்குது. உலகத்திலேயே ஒரு கணக்கு இங்கே தப்பான ஒரே நாடு இந்தியா தான். 3 பேர் பெருசாக 70 97 பெருசான்னா அப்புறம் இந்த கணக்கு இந்தியாவில் தானே.
97 3 தான் பெருசு.
அப்போ இவன் எவ்வளோ முட்டாளாக இருப்பான். 97 பேர் எந்த அதிகாரத்தையும் மீட்டு எடுக்கவே முடியலையே.
இப்போ இந்த மாதிரியான பேச்சுகள் நீங்கள் பேசுகிறீங்க, இதை எதிர்த்து அவங்க செய்கிறது சரி அப்படின்னு சொல்கிறவர்கள் Tamil தேசியவாதிகளாக கருதப்படுகிறார்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவனுக்கு தெரியல அவனுக்கு தமிழ்னா என்ன, தேசியம். ஏன்னா இங்கே Tamil தேசியம் பூராம எப்படி வந்துருச்சுன்னு கேட்டிங்கன்னா, Periyaar க்கு பின்னால் வந்தவர்கள் பூரா தமிழை அழிப்பது தான் திராவிட இயக்கத்துடைய கொள்கையாக போச்சு. நீங்கள் தமிழின தலைவர் வீரமணி, திராவிட கழக தலைவர், அவருக்கு பதவி. திராவிட கழக தலைவர் சொல்ல மாட்டார், என்ன பேர் அவருக்கு? தமிழின தலைவர், திராவிட கழக தலைவர் வீரமணி. பொங்கல் விழாவை திராவிட விழான்னு கொண்டாடுறார். உடையாரா கோணாரான்னு அவருக்கு அவங்க அப்பாவுக்கு தான் தெரியும். அவர் வீரமணி என்ன உடைய ஜாதி பிற அவன் உருவாக்குவதில்லை. அது அப்பா ஆத்தா வயிற்றுல பிறகு நம்ம என்ன பண்ண முடியும்? பொங்கல் விழாவை என்ன விழான்னு சொல்கிறாரு?
திராவிடர் விழா
திராவிடர். அவன் சங்கராந்தி கொண்டாடுறான், இவன் ஓணம் கொண்டாடுறான், இவர் எல்லாத்தையும் சேர்த்து பொங்கலுங்கிறார். அப்போது பாப்பா தமிழை அழிக்கல, யார் அழிக்கிறா?
Thamizhargal ஏ அழிக்கிறார்
Thamizhargal அல்ல, திராவிடர் என்று போர்வையில் ஒளிந்திருக்கிற துரோகிகள் ஒழிக்கிறான்.
சொல்லிக்கொள்.
அப்பாவி தமிழ் அவன் பாவம்.
இப்போ Thamizhargal Tamil தேசியம் பேசுகிறவங்களாம் சரியான வழியில் நடக்கிறார்கள் சொல்லு.
இல்லை இல்லை, அவனுக்கு தெரியல, என்னன்னு தெரியல.
இல்லை, இப்போ ஒன்று சொல்கிறாங்க, 50க்கு முன்பு இருந்தவர்கள் பார்ப்பனர்களாக இருந்தால் கூட அவர்கள் Thamizhargal தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இல்லை, அவர்களுக்கு யார் அப்படி உரிமை கொடுத்தது? அவன் வந்து மொத்தமாக அழிச்சிட்டு போயிடுவான். நீங்கள் ஒரே விஷயந்தான் சார், தமிழன்னு எந்த பாப்பானும் இத்தனை ஏற்றுக்கவே மாட்டான்.
ஆனால் இப்போ தாய்மொழின்னு தமிழ்னு போடுறாங்க.
பிரபாகரனை வேறு அப்படிதான், வேறு அவனுக்கு வேறு மொழியே இல்லையே, அவனுடைய மொழியை அவன் படிக்கலையே. நீ செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துட்டு இருக்கிற பொழுது ஹிட்லர் உலகத்தையே பிடிச்சிருவான்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் சமஸ்கிருதத்தை தீயை வச்சு கொளுத்திட்டு ஜெர்மன் படிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு மொழி உணர்வும் இல்லை, இன உணர்வும் இல்லை.
ஹிட்லருக்கு சொந்தக்காரர் ஆகிட்டாங்க.
பெரிய பெரிய பதவியில் நம்ம வந்துடலான்னு என்ன பண்ணுறான், ஜெர்மன் மொழி படிக்க ஆரம்பிச்சிட்டான்.
சந்தர்ப்பவாதிகளாகவே வாழ்.
பிழைப்புவாதிகள், அவ்வளோதான்.
உழைப்புவாதி.
அப்போ அந்த பிழைப்புவாதிகள் தான் நம்முடைய தலைவிதியை தீர்மானிக்கிறான்.
இப்போ இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் எதிர்த்து தமிழர்களுக்கென்று ஒரு அடையாளம் வேண்டும், தமிழர்களுக்கு ஒரு நாடு வேணும் அப்படின்னு நினச்சி மேதகு தலைவர் அவர்கள் செயல்பட்டார். அதோடைய தொடர்ச்சி இனிமே வருமா?
வராது வராது. அது அவரோடு முடிஞ்சு போச்சு. அவரை காலி செய்தவர்களே இந்த Tamilnadu தான். இந்த தேசிய தலைவனை அழித்து முடித்து ரசித்ததே அங்கே பௌத்தம், இங்கு இந்திய Aariyam, ஆரியத்தோடு துணை நின்ற திராவிடம், மூணும் தான் அந்த 50,000 போராளிகள்.
சிங்களர்கள். வேறு சில
இந்தியாவுடைய 5 கோடி இளைஞர்களுக்கு சமமான 50 லட்சம் இளைஞர்கள், 5 லட்சம் மக்களை கொன்றொழித்தது இங்கே இருக்கிற திராவிடம், Aariyam, Singalam.
இப்போ நாடு கடந்த தமிழீழம் அப்படின்ற ஒரு முயற்சி எடுத்து போயிட்டு இருக்காங்களே, அதற்கெல்லாம்
இல்லைங்க, அவரே ஒரு தவறான ஆள். நான் பச்சையாக சொல்கிறேன். யார், என்ன பேர்?
என்ன ருத்ரம் என்னமோ ருத்ரம்.
ருத்ரகுமார். ருத்ரகுமாரே மிக தவறான ஆள், சந்தர்ப்பவாதி, பிழைப்புவாதி. நான் அவரை கேள்வி கேட்டிருக்கேன். அதாவது கோத்தபய அமெரிக்க சிட்டிசன், கோத்தபய ஜனாதிபதி, அப்போ வந்து கோத்தபய வந்து டிஃபென்ஸ் செக்ரட்டரி, அதன் பிறகு ஜனாதிபதியாக வர்றான். அவன் அமெரிக்கன் குடியுரிமை பெற்றவன். அமெரிக்க குடியுரிமை பெற்றவன் மீது ஒரு ஜெனோசைடு வழக்கை அமெரிக்காவிலேயே போடலாம், நீதிமன்றத்தில் அவனை நிறுத்தலாம்.
ம் ம் ஏன்னா அந்த நாட்டு குடிமகன்றதுனால.
இந்த ருத்ரகுமார் பண்ணலை.
பண்ணலை.
அதே போல் இறந்து போனவனுக்கு வழக்கு நடத்துகிற ஒரு மானங்கெட்ட பையன். எனக்கு ஒரு நண்பர் சொன்ன கனடாவில் இருந்து, மனைவி கனடாவில் இருக்காங்க, புருஷன் அமெரிக்காவில் ஒரு வழக்கில் சிறையில் இருக்கான். வழக்கு நடத்துறதுக்காக அந்த அம்மா கஷ்டப்பட்டு கனடாவில் வேலை பார்த்து ஒரு ருத்ரகுமாருக்கு பணம் அனுப்பிட்டு இருக்கு. அந்த ஆள் செத்து 6 மாதம் பணம் வாங்கிட்டு இருக்கு. பகிரங்கமாக இதை செய்தி போடுங்க. அப்போ இந்த ஆள் எப்படி மேதகுக்கு வழக்கறிஞராக இருந்திருப்பான்? அயோக்கிய பயலு ஊரா சேர்ந்து இந்த தேசிய தலைவனை காலி பண்ணிட்டாங்க. இதுக்கு திராவிடம், Aariyam, Singalam மூன்றும் கைகோர்த்து தான் இந்த Tamil இன அழிப்பை செய்தவர்கள். அப்புறம் இது எங்கே போய் Tamil இனம் புடுங்குது?
இப்போ தமிழீழம் உருவாவதற்கான வாய்ப்புகள் அறவே இல்லை அப்படின்ற நிலைக்கு வரீங்களா?
இல்லை, அதுக்கான முயற்சியே இல்லையே.
ம்.
தானாக எப்படி கனியும்? ஏன்னா இப்போ ஐரோப்பாவில் இருக்கவங்க பூரா என்ன சொல்கிறான், Pandian வந்து ஒரு அவநம்பிக்கையாக தான் செய்தியை சொல்லுவார். உண்மை தான், நான் நடிக்க முடியாது, நான் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. ஈழ இப்போ ஹமாஸு யாசர் அராஃபத் இருந்தார், ஜோர்ஜ் கபாஸ் இருந்தார். எனக்கு தெரிய நிறைய நண்பர்கள் 80களில் போய் பிஎல்ஓவில் போராடியவர்கள் இன்றைக்கி உயிரோட எங்களோட தொடர்பு இருக்காங்க. People liberation organisation. அப்போது அந்த தோழர்கள் லெபனானில் போராடிய, ஹமாஸில் போராடிய தோழர்கள் இப்போ கூட என்னால் தொடர்பு கொள்ள முடியும். ஆனால் ஈழ போராட்டம் ஒன்றுமே இல்லை போச்சு. 2009க்கு பிறகு ஒன்றுமே இல்லையே.
இப்போ ஆயுதம் எடுத்து போராட முடியாது அப்படின்ற நிலையில் மற்ற நாடுகள், சர்வதேச நாடுகளோடு உரையாடல் நடத்தி அதன் மூலமாக தமிழீழம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
இல்லை இல்லை இல்லை. அதாவது என்னென்னா, அது பெரிய விஷயம், நல்ல ஆழமான கேள்வி.